கூப்பிடுவோமா?
ம்.
நல்லா மனம் விட்டு ஆத்தா ஈஸ்வரி கூப்பிடுங்க.
அம்மா தாயே வாங்க சாமி, குறி சொல்லுங்க, நல்லதே சொல்லுங்க, நல்லதே சொல்லுங்க சாமி.
கூப்பிடுங்க. ஆத்தா ஏழைக்கு இறங்குன ஆத்தா கூப்பிட்டவர்கள் கோடி வர தாய் நத்தத்து மாறி தாய். இந்த ஏழை மக வந்து கண்ணீர் கம்பளமாக உட்காந்துருக்கு ஆத்தா.
ஆமாம்
துன்பமே வாழ்க்கைன்னு உட்காந்துருக்கு ஆத்தா ஈஸ்வரி. யாரும் செய்வனே பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்ட தொல்லை, எதா இருந்தாலும் என் பிள்ளைக்கு விளக்கணும். கண்ணீர் கம்பளமா அந்த மாளுக்கு வாடி தாய். சத்தியவா கட்டுப்பட்டு இறங்கு ஆத்தா.
ஆத்தா நல்லா வந்து சொல்லும் ஆத்தா தாயே முத்து மாரியாத்தா வா.
நத்தத்து மாறி தாய் வா. ஏழை மகளுக்கு ஓடியாத்தா என்னை பெத்தம்மா வா.
வா வந்து சொல்லுமா.
கட்டை அவுத்தறி எந்த கட்டா இருந்தாலும் என் பிள்ளைக்கு தீரணும் ஆத்தா ஈஸ்வரி தாயி. உள்ள உருகி மன உருகி வா ஆத்தா. அந்த ஏழை மகள் வாடி தாய் ஆத்தா ஈஸ்வரி. ஆர்த்தா செய்வன வச்சா என்ன உன்னால் அவுக்க முடியாத கட்டா, எடுக்க முடியாத கட்டு எதுவும் இருக்கா? அவுத்தரித்தா உன்னால முடியாத கட்டு எதுவுமே இல்லை. என் பிள்ளைக்கு அவுரணும். இந்த இடத்துல அந்த மகளுக்கு அவுரணும் தாய். எவ்வளோ தூரத்துல இருந்து அந்த ஏழை மகள் வந்திருக்கு.
நல்லா வந்து வாத்தா தாயே முத்து மாரியம்மா.
வாடி தாய் ஆத்தா ஈஸ்வரி தாயி அவுத்தரித்தா. உன்னால முடியாத கட்டு என்னத்தா? ஏன் வச்சவன் என்ன பெரிய ஆளா? அவ்வளோ பெரிய ஆளா வச்சாங்க. வாடி தாய் பார்த்தா அவுத்தரிஞ்சிட்டு வாடி ஏழை மகளுக்கு வா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அரசன் பங்காளியில சண்டை வந்துச்சாத்தா?
சண்டை வந்துமா?
அவன் தான் காரணம் உன் குடும்பம் இன்னைக்கு சந்தோஷமும் நிம்மதி இல்லாம இருக்கவாரு.
ஆ ஆ
எதுனாலேன்னு தெரியல நினச்சிக்கிட்டு இருந்தியா?
ஆ
என்ன எல்லாத்துலேயும் உன்னை முடக்கிருச்சு உண்மையா?
ஆ உண்மைதான்.
வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வீட்லையா இருந்தாலும் சரி, எல்லா வெளியிலையும் முடக்கி இன்னைக்கு கஷ்டம் கஷ்டம்ன்ற மட்டும்தான் சொல்லுவேன் உண்மையா?
ஆ ஆமாம் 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 உண்மைதான்.
கண்ணீருக்கு பஞ்சம் இல்லாத மகளாயிட்ட.
ஆமாம் ஆ ஆமாம் அதுதான்
நிம்மதியில படுத்தா உன் மனையில முதல் தூக்கம் இல்லை உண்மையா? சரியா தாயி? இருப்பமா பரப்பமான்னு உட்காந்துருக்க உண்மையா?
உண்மைதான்.
எங்க போனா தீர்வு கிடைக்குன்னு உட்காந்துருக்கியாத்தா?
ஆமாம்
இன்னைக்கு அவன் பார்த்த வேலைனால என் மகன் இன்னைக்கு நொடிச்சு போய் உட்காந்துருக்கான்.
ஆமாம் ஆ
சரியா தாயி? உப்பும் இல்லை புளியும் இல்லை, தேவையில்லாத சண்டை இழுத்தேனா?
ஆ ஆமாம் ஆ
தேவையில்லாத சண்டையை போட்டு இன்னைக்கு உன்னை நொடிக்க வச்சுட்டாங்க.
ஆ
அதிகமான வார்த்தை உனக்குத்தே வந்துச்சு உண்மையா?
ஆ உண்மை.
சரியாத்தா? பேசாத பேச்செல்லாம் பேசி தெருவுக்கு கொண்டாந்து விட்டாங்க.
ஆ ஆ
சரியா? இன்னைக்கு ஆத்தா நான் என்ன பாவம் செஞ்சு எனக்கு ஏன் நிம்மதி இல்லை, எதுவுமே வெற்றி ஆகலை உன் குடும்பத்தில் உண்மையா?
ஆமாம் ஆமாம் அத்தை.
கஷ்டமும் வறுமை விரட்டுதா உன்னையே?
ஆமாம்
சரியா? உட்காந்து ஒரு இடத்துல சம்பாதிக்க முடியலையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எல்லாமே பிரச்சனையா இருக்கு. சரியா தாயி? அந்த மயம் இப்போ சண்டை ஓட்டதுல உனக்கு பார்த்து விட்ட வேலைனால வந்த பிரச்சனை.
ஆ ஆ ஆமாம் அத்தை.
சரியாத்தா? இன்னைக்கு ஆத்தா நான் என்ன பண்ணுவேன், யார்கிட்ட போய் சொல்லி அழிவின்னு தெரியாம உட்காந்துருக்கியா?
ஆ ஆமாம்
கண்ணீர் தான் பொல பொலன்னு உன் கண்ணில் கொட்டுது.
ஆமாம்
சரியா? உன் மயன் ரெண்டு பிள்ளைக்கு வந்து ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு தாயி, தெரிஞ்சுக்க.
ஆ ஆ ஆ
சரியா? விரைய செலவு அதிகமாக இருக்கும் உன் குடும்பத்தில் உண்மையா?
ஆமாம்
சரியா? நீ ஒன்றை தொட்டா அங்கே ரெண்டு செலவாகுது.
ஆமாம்
10 ரூபா மனையில் வச்சு எடுக்க வழி இல்லாமல் உட்காந்துருக்க.
ஆமாம் அத்தை.
எங்கே போனாலும் திருப்பி செவத்தடிச்ச பந்து மாதிரி திரும்பிடுவ உண்மையா? உன் குடும்ப சூழ்நிலையே அந்த மாதிரியே தான் இருக்குது.
ஆமாம்
கொஞ்சம் கூட வந்து நிம்மதியாக படுத்து தூங்குவோன்னு தூங்கல, ஆக்கின சோறும் அள்ளி குடிக்க உன்னால் முடியலை.
ஆமாம் ஆமாம்
மன நிம்மதியோடு அந்த கஞ்சியை குடிக்க முடியல, வேதனையோட திரிஞ்சு அலையிற உண்மையா?
உண்மைதான். ம்.
இந்த தாயிட்ட போய் என்ன வரம் கேட்டு வந்திருக்க கேளுதாயி.
வீட்டில் சண்டை வம்புலாத என் புருஷன் நல்ல முறையாக சண்டை வம்புலாத எப்போ பார்த்தாலும் சந்தேகம் பிடிச்சி சண்டை வாங்குறாரு.
அதை தினைத்தா சொல்லி இப்போ அங்கே பேசுனது அதுதானே தா பிரச்சனையே அதனால தான் வந்துச்சுன்னு இப்போ சொன்னி.
அவர் என்ன திருத்தணும்? ஆ அதுதான். ஆமாம் ஆமாம் ம்.
தேவையில்லாத வார்த்தையை உன்னை தேனே வீசினாங்கன்னு சொன்னி.
ஆமாம் அப்படி தான் பேசுகிறாரு. ஆமாம் ஆ ஆமாம் ஆ
தேவையில்லாத சண்டை வம்பு தானே வருது. அவன் பார்த்து விட்ட வேலை இருக்குது. இன்னைக்கு நீ வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க தெரியுமா?
ஆமாம் அத்தா. ஆமாம் உண்மைதான்.
ஆ.
நீ இருக்கவே கூடாது, ஓடிடுன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
சரியா? நீ கும்பிட்ட தெய்வ ஒத்தாசனால ஒரு கன்னி தெய்வம் வணங்கி வர்ற பெண் தெய்வம் வணங்குற உண்மையா?
ஆ. உண்மைதான்.
அந்த தெய்வ ஒத்தாசனாலே நீ அந்த இடத்துல இருக்க.
ஆமாம்.
இல்லாட்டி என்னைக்க பிச்சு புடுங்கிக்கிட்டு வந்திருக்கணும் உண்மையா?
ஆ. ஆமாம்.
தெய்வம் மட்டும்தான் எல்லாத்துக்கும். யார் ஐயோ பாவனா அள்ளி கொடுப்ப, இறக்கப்படுற குணம் உனக்கு நிறையா இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தனக்கு பசி இருந்தாலும் அடுத்தவருக்கு கொடுத்து பார்ப்பதான் அந்த குணம் கொண்ட மக.
ஆமாம்.
ஆனால் உனக்கு மட்டும் தலைமையில பாரம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம்.
சரியா? என்னைக்கு இந்த அரசியலை முடிச்ச உடனே அன்னையிலேருந்து ஒரு இக்கு வச்சுக்கிட்டே தான் இருக்கேன் இன்ன வரைக்கும்.
ஆமாம்.
சரியா தாயி?
ஆ.
அதில் நீ வெளியில் இன்னும் வரவே முடியலை.
ஆமாம்.
சரியா தாயி?
ஆ.
ஏதோ நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம ரெண்டு பிள்ளைகளுக்காக வாழ்கிறோம், வாழ்ந்துருக்க.
ஆமாம்.
ரெண்டு பிள்ளைகளை அந்த இடத்துல பார்த்தது மட்டும்தான் உன் சந்தோஷம், வேறு எந்த சந்தோஷம் கிடையாது.
ஆ.
உண்மையா?
உண்மைதான்.
அது மட்டும்தே. இந்த பிள்ளைனாலதே, இந்த பிள்ளையிலே என்னைக்கே தூக்கு கயிறுன்னு சொன்ன உண்மையா? எத்தனையோ தடவை இருப்போமா சாவமெல்லாம் நினச்ச உண்மையா தாயி?
உண்மைதான்.
நீ என்ன பண்ணுறது? யார்கிட்ட போனால் தீர்வு கிடைக்கும்னு இங்கே வந்து உட்காந்துருக்க. என் பிள்ளைகளுக்காக அவனை திருத்தி பொண்டாட்டி பிள்ளை குடும்பம்னு வாழணும்னு சொல்லியிருக்க உண்மையாத்தா?
ஆமாம் அத்தை.
சரியா தாயி? இந்த தாய்கிட்ட வந்துட்டு இல்லை, இந்த தாய்கிட்ட வரத்தை கேளு, என்ன வர வேணுமோ அதை வாங்கித்தரேன்.
இங்கே வரந்தா தான் நல்ல வார்த்தை, வாழணும், நல்லா இருக்கணும், நாலு பேர்த்த போல்.
நான் ஒரு நாளைக்கு ஒரு சண்டை நடக்குமே தாயி. நைட்டு பொழுது உனக்கு நரக பொழுது உண்மையா?
உண்மைதாம்மா. நைட்டில் சுத்தமாக நரகம் தான்.
நரக பொழுதுல வாழ்ந்துக்கிட்டு இருக்கத்தா, படுத்தா உனக்கு தூக்கமே கிடையாது. சரியா? நைட்டே ஆகக்கூடாதுன்னு நினைப்ப.
ஆ.
சரியா?
ஆமாம்.
அப்படி சண்டையும் சச்சரவுமா அந்த கஞ்சியை ஆக்கின கஞ்சியை அள்ளி குடிச்சு படுக்கவே முடியாது உன்னால.
ஆமாம்.
சரியா?
ஆமாம்.
நெஞ்செல்லாம் பத்தி தீ பிடிச்சி எரியுது தாய். இருப்பமா பரப்பமான்னு என் வாழ்க்கையில் இப்போ நான் யாருக்கும் ஒரு பாவம் தெரியல. ஆனால் நீ கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு அரசனை விரும்பின உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையாத்தா?
அவரை விரும்பி தான் இதுமாரி சிரிப்பா செய்வாங்க. வேறு யாருமே கிடையாது.
என்ன தாயி?
அவர் தான், அவர் மட்டும்தான். அவர் தான் விரும்பி அவர் தான் இட்டு வந்தான்.
அதை தேத்தா அந்த அரசனை விரும்பினேல்ல.
அதுதான். ஆ.
சரியா?
ஆ.
அந்த அரசை வேணும்னு தானே விரும்பினேன்.
ஆமாம்.
சரியா?
ஆ.
ஆனால் விரும்பின அன்னைக்கு இருந்த சந்தோஷமும் சுகமும் இன்னைக்கு இல்லை. உன்னை தேரில் வச்சு தெருவில் கொண்டாடுவீன்னு சொன்னேன்.
ஆ. ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு வீதியில் எட்டி எரிஞ்சு முதிச்சுக்கிட்டு இருக்கேன் உண்மையா?
ஆமாம் அத்தா.
சரியா தாயி?
ஆ.
நீ அன்னைக்கு சொன்ன வாக்கெல்லாம் இப்போ எங்கே போச்சுன்னு கேட்டியா?
ஆமாம்.
சரியா?
ம்.
இன்னைக்கு நான் வந்து நானாக செஞ்சு என் தலையில் மண்ணள்ளி போட்டுன்னு சொன்னியா?
ஆமாம் அத்தா. உண்மை.
இன்னைக்கு மண்ணள்ளி போட்டு யார்ட்டுமே நிற்க முடியாமல் அசிங்கப்பட்டு கூனி குறுகி நிற்கிறியா தாயி?
ஆமாம்.
நீ நான் கும்பிட்ற தெய்வம் மட்டும்தான் எனக்கு நல்ல வழியை காட்டுறேன்னு சொன்னியா?
ஆமாம்.
சரியா? இந்த தாயிட்ட வந்துட்டில, இந்த தாய் அந்த அரசனை திருத்தி வாழ வைக்கிறீ புடி தாயி.
ஆ.
அம்மா அருள எல்லாம் சொன்னாங்களா? உங்களுக்கு நடந்த பிரச்சனை பண்ண சொல்லிட்டாங்க.
சொன்னாங்க.
ஆமாம், தீர்வு கொடுப்பா, கவலைப்படாதீங்க.